பிரான்சில் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டுகளில் பெரும்பாலான வீடுகளுக்கான மின்சார கட்டணங்கள் நிலையானதாக இருக்கும் என பொருளாதார மற்றும் நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது. தற்போது நடைமுறையில் உள்ள ஒழுங்குபடுத்தப்பட்ட கட்டண முறை இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதியுடன் முடிவுக்கு வந்தாலும் புதிய நடைமுறைக்கு மாற்றுவது நுகர்வோரின் கட்டணத்தில் எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது என அமைச்சு உறுதியளித்தது. இது சுமார் பத்தொன்பது தசம் ஏழு ஐந்து மில்லியன் வாடிக்கையாளர்களை உள்ளடக்கியது. கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு முதல் நடைமுறையில் உள்ள முறைக்கமைய இடிஎஃப் நிறுவனம் தனது அணுசக்தி உற்பத்தியின் ஒரு பகுதியை ஒரு மெகாவோட் மணி நேரத்திற்கு நாற்பத்தி இரண்டு யூரோ என்ற குறைந்த வீதத்தில் வழங்கி வந்தது. இந்த முறை முடிவுக்கு வருவதால் அதற்கு பதிலாக உலகளாவிய அணுசக்தி கட்டணம் என்று புதிய பாதுகாப்பு வழிமுறை அறிமுகப்படுத்தப்படுகிறது. இது நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் எதிர்கால எரிசக்தி முதலீடுகளுக்கு இடையிலான ஒரு சமரச முயற்சியாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. புதிய முறைக்கமைய இடிஎஃப் நிறுவனம் தனது அணுமின் உற்பத்தியை சந்தை விலைக்கு ஏற்ப விற்க அதில் சுதந்திரம் பெறும். எனினும் அதன் வருவாய் ஒரு குறிப்பிட்ட வரம்பை தாண்டினால் அந்த வருமானம் வரிகள் மூலம் நுகர்வோருக்கே மீண்டும் பகிர்ந்து அளிக்கப்படும். குறிப்பாக ஒரு மெகாவோட் மணி நேரத்திற்கு எழுபத்தெட்டு யூரோ மற்றும் நூற்று பத்து யூரோ என இரண்டு வரம்புகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. இந்த உச்ச வரம்புகளை தாண்டும் போது கிடைக்கும் வருவாய் பொதுமக்களின் மின்சார கட்டணங்களை குறைக்க பயன்படுத்தும். தற்போதைய நிலவரத்திற்கு அமைய பிரெஞ்சு மின்சார சந்தையில் ஒரு மெகாவோட் மணி நேரத்திற்கான விலை சுமார் ஐம்பது யூரோக்களாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.